என்னப்பா பஜ்ஜிக்கா?
ம்.
வாழைக்காய் பஜ்ஜியா?
ம்.
ம், ரொம்ப குட்டியாக தெரியுது.
எஸ். பஜ்ஜிக்குன்னு அவர் சொல்லி கொடுத்தாரு கடைக்காரர்.
இது பேர் பஜ்ஜிக்காயாப்பா?
பஜ்ஜிக்காய் நல்லாயிருக்கும், பஜ்ஜிக்கு போடுங்க அப்படின்னு சொன்னார்.
ம் ம், ரொம்ப குட்டி குட்டியாக வருது, அவ்வளோதான்.
ம்.
போதும், இந்த அளவுக்கு இருந்தால் போதும் இல்லை?
ம்.
ம், குட்டி காய். ஒரு காய்க்கு எப்படி பஜ்ஜி வரும்போது தெரியுது.
ம்.
பரவாயில்லையே. ம், இது அப்படியே மிக்சியில் போட்டு அடிக்கிறதுனா, ஐ மீன் பஜ்ஜி மிக்சியில் போட்டு அடிக்கிறதுனா.
ம்.
நம்ம இன்னைக்கு கடலை மாவா என்ன யூஸ் பண்ணுறோம் இன்றைக்கி?
இன்னைக்கு இன்ஸ்டன்ட் மாவு.
இன்ஸ்டன்ட் மாவு போயிட்டோம். ஏன் இன்ஸ்டன்ட் மாவு போயிட்டோம்?
ஒரு நாளைக்கு சாப்பிட்லாம், ஒரு change.
ஒரு சேஞ்சுக்கு. Very good, very good. கடையில் வாங்கி சாப்பிட்ற மாதிரி.
எஸ்.
ம், வந்து தண்ணி ஊற்றி கலக்கலாம் போதுமா? அவ்வளோதானா?
ம், தண்ணி ஊற்றி கலக்கணும் தான்.
வேறு ஒன்றும் வேறு இல்லை.
ம்.
ஆ, போடும்போது பெரிய கலர் அதுக்கப்புறம் மாறிடுதா?
நல்ல வேலை 3 பேக்கெட் வாங்குது.
அப்போ கலர் போடும்போது பெரிய அதுக்கப்புறம் மாறிக்குமா?
ம். ஆமாம், பொரிச்சு எடுக்கும்போது கலர் மாறுங்க.
ஓ, தண்ணி ஓகே. இது ஊற வைக்கணும் டைமெல்லாம் கிடையாது.
ம்.
கலக்க தான் விட்றோம். என்ன சொன்னால் போட்ட வேண்டியதான்.
எஸ், யாரோ இப்போ விருந்தாளி வந்துட்டாங்க, இந்த பேக்கெட் இருந்துச்சுன்னா டக்குன்னு ஒரு வாழைக்காயோ உருளைக்கிழங்கோ
ஆ ஆ அதெல்லாம் போயிருக்கேன். யார் போட்டு கொடுத்தது? எந்த வீட்டு சொந்தக்காரங்களும்.
அந்த மாதிரி தான் செய்வாங்க. யாராவது வீட்டுக்கு விருந்தாளி வந்தாங்கன்னா ஒரு போண்டா போட்டு கொடுக்குறது, பாயாசம் வச்சு கொடுக்குறது.
அதெல்லாம் அந்த காலத்தில்க்கா. இந்த காலத்தில் யார் பண்ணுறாங்க? அந்த காலத்தில் பண்ணாங்க, இந்த காலத்தில் யார் பண்ணுறாங்க?
இந்த காலத்துலலாம் யாரும் எதுவும் பண்ணுறதில்ல.
ம் ம்,
வந்தாங்கன்னா ரெடிமேடு மிச்சரு ஸ்வீட்டு.
ரொம்ப ஃபோனை பார்த்து உட்காந்துருக்காங்க, அப்படிங்க திங்கிறது.
ம். ஃபோனை பார்த்துட்டு
ம்,
இருக்கிறாங்கோள்.
இப்போ எடுத்து முக்கி
இப்படி அப்படி புரட்டி இப்படி ரெண்டு உதறு உதறி அப்படி போடணும் ஜிலு ஜிலு ஜிலுன்னு.
அவ்வளோதானா? அவ்வளோதான்.
எஸ், பஜ்ஜி ரெடி.
ம், ப்ரெட்டு பஜ்ஜியும் போடலாம்ல இதே மாதிரி?
ம்.
திருப்பூர் சைடில் சொரக்காய் பஜ்ஜி போடுறாங்க.
நம்மளும் போடுவோம்
திருப்பூர் அவனேஸ் பக்கம் அது ஃபேமஸ். ஆமாம் ஆமாம், ஒரு நாளைக்கு அவன் போட்டு பார்க்கணும் சொரக்காய் பஜ்ஜி.
சொரக்காய் பஜ்ஜியா? ம்.
ம், வெந்துட்டுருக்குது. டக்குன்னு வந்துடுதுல.
இப்போ திருப்பி போடலாம்.
ம், திருப்புங்க திருப்புங்க.
என்னதான் நம்ம வீட்டு மாவு மாதிரி வரல.
ம்
நம்ம வீட்டில் மாவு கலக்கிறோம்ல, அந்த ஒரு டேஸ்ட் வரலையே.
ம்
இல்லை.
பரவாயில்ல, இப்படி ஒரு சாப்பிட்டு பார்ப்போம்.
ம்
முடிஞ்சுதா?
ம்
ஓகே, பஜ்ஜி வந்தாச்சு. நீங்கள் சாப்பிட்டு சொல்லுங்கள், நீங்களே சொல்லுங்கள். இது குட்டியாக இருக்குது இது?
இன்னைக்கு மார்க்கெட் போயிருந்தோமா,
ஆ
கடைக்காரர் வந்து நல்லா குட்டி குட்டியாக இருக்குது வாழைக்காய், பஜ்ஜி போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும்னு கொடுத்தாரு.
ம் ஆ அது ஒன்று இன்னொன்று குட்டியாக இருக்குது, அது என்னது?
அது இந்த வெங்காயம் போட்டு கொஞ்சம் மாவு மிச்சம் இருந்ததா, அது போட்டு அப்படியே ஒரு போண்டா போட்டாச்சு.
ம் ம் எப்படி இருக்குது பஜ்ஜி? நல்லா இருக்கா?
சூப்பராக இருக்குது.
ஓகேக்கா. அது நீங்கள் உள்ளே பிரித்து காட்டுங்க.
இந்த நல்லா இருக்கு.
ஆ, சூப்பர் சூப்பர் சூப்பர்க்கா. சரி, சாப்பிடுங்க.
ம் Okay.
Okay, bye.